At now it's the perfect time to wipe up the program. So I would like to call our principal of Athayi, N Tariq Ahmad Alim Bilali Ustad, to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப ஜஸாக்கல்லா மீரான் மொய்தீன் சார் அவர்கள் ரொம்ப சிந்திக்கத்தக்க வகையில் பல்வேறு ஆங்கிலத்திலேயும் தமிழ்லையும் அரபியிலையும் பல்வேறு கேள்விகளை நம்ம இடத்துல முன்வைத்து மிக அற்புதமாக உரையாடினார்கள். நம்ம இந்த கிளைமேட்டில் இன்னும் அவங்க நேரம் கொடுத்தா இன்னும் பல விஷயங்கள் அவங்க சிந்திக்க தூண்டும் விதமாக பேச அவங்க தயாராக இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வாய்ப்பில் இதை நம்ம பயன்படுத்தி கொள்வோம். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. இன்னும் அவர்களுடைய இறை நெருக்கத்தையும் இறை பொருத்தத்தையும் அல்லாஹு தாலா அதிகப்படுத்துவானாக. நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த சார் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைருல் ஜஸா. இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் அப்பாஸ் அண்ணன் அவர்களுக்கும் இந்த மாணவ கண்மணிகளுக்கும் அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.